சுய இன்பத்தை பற்றி யாரும் பொதுவாக வெளிப்படையாக பேசியிருக்க மாட்டீர்கள். சுய இன்பம் என்பது நமக்கு நாமே உணர்ச்சி கிளர்ச்சியை ஏற்படுத்தி சுகம் காண்பதாகும். இது ஆணாக இருந்தால் ஆணுறுப்பை தொடுவது, பெண்ணாக இருந்தால் உதடு மற்றும் மார்பகங்களையும் பெண் உறுப்பையும் தடவுவது போன்ற செயல்களால் காம உணர்ச்சியை தன் கைகளாலேயே தூண்டி இன்பப்படுவது என்று சொல்லலாம். சுய இன்பம் காண இவர்களுக்கு செக்ஸ் பார்ட்னர்கள் யாருமே தேவை இருக்காது. இந்த சுய இன்பம் நபருக்கு நபர் வேறுபடுகிறது. சிலருக்கு வாரம் ஒரு முறை, சிலருக்கு தினமும், சிலருக்கு ஒரே நாளில் மூன்று முறைக்கு மேல். எது எப்படியோ அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு என்பார்கள் அல்லவா? அளவுக்கு அதிகமான சுய இன்பம் தீமையே விளைவிக்கும். ஒரு சிலர் தனது செக்ஸ் வேட்கைக்காகவும் வேறு சிலர் பல காரணங்களுக்காகவும் கூட சுய இன்பம் பழக்கத்திற்கு அடிமையாகி விடுகிறார்கள். சுய இன்பம் நல்லதா கெட்டதா? இதை பற்றி பல ஆய்வுகள் நடந்துள்ளன. சுய இன்பத்தால் ஏற்படும் நன்மை தீமைகளை பற்றி இப்போது நாம் பார்ப்போம். மேலும் அளவுக்கு அதிகமாக சுய இன்பம் பழக்கத்திலிருந்து இயற்கையான முறையில் விடுவிப்பது எப்படி என்றும், ஏன் சுய இன்பத்திற்கு அடிமை ஆகிறார்கள் என்று சில உபகரணமான யுக்திகளையும் காண்போம். ஏன் சுய இன்பத்திற்கு ஆளாகிறார்கள்? ஆயிரக்கணக்கான ஆண்கள் பெண்கள் கூறும் பதில் இதுதான். சும்மா ஜாலியாக ஒரு தடவை, ஒரு ரிலாக்ஸேஷனுக்காக, சிலர் தனியாக உட்கார்ந்துக்கிட்டு வேற என்ன பண்ணுறது, ஸோ இந்த மாதிரியெல்லாம் பதில் சொல்லியிருக்காங்க. இன்னும் சிலர் சொல்கிறது என்னென்னா, செக்ஸ் பண்ணி போர் அடிச்சு போச்சு என்றும், மிக சிலர் விந்தணுக்களை தானம் செய்து பணம் சம்பாதிக்க என்றும் பதில் சொல்லியிருக்கிறார்கள். சுய இன்பம் காணும்போது நம்முடைய உடலில் என்ன நடக்கும்? சுய இன்பம் காணும்போது நமது உடம்பில் பலவிதமான வேதியியல் மாற்றங்கள் நடக்கின்றன. இது நல்லதா கெட்டதா என்பது சுய இன்பத்தின் எண்ணிக்கையை பொறுத்தது என்கிறார்கள். எப்போது சுய இன்பத்தின் அளவு குறைவாக இருக்கும்போது பெரும்பாலும் நடக்கும் இந்த வேதியியல் மாற்றங்கள் உடம்புக்கு நல்லது. அதுவே அளவுக்கு அதிகமாகும் போது உடம்புக்கு கேடாகிறது. செக்ஸ் உணர்ச்சி சுய இன்பம் மூலம் தூண்டப்படும் போது மூளை என்டோர்பின், செரோடனின் மற்றும் டோபமைன் போன்ற வேதிப்பொருட்களை சுரக்கிறது. இவை உடம்பு ஆரோக்கியத்திற்கு நம்மை நன்மை பயக்கும். இவை தற்காலிகமாக மன அழுத்தத்தை குறைக்கவும், தூக்கமின்மை, கெட்ட உணர்ச்சி வேகம், தனிமை மற்றும் மனசோர்வுக்கு மருந்தாகிறது. நமது நோய் எதிர்ப்பு சக்தியையும் அதிகரிக்கிறது. கார்டிசால் நமது நோய் எதிர்ப்பு சக்தியை சீராக்க உதவுகிறது. செரோடனின் மற்றும் டோபமைன் மன அழுத்தத்தை குறைக்க பெருமளவு உதவுகிறது. சுய இன்பம் அனுபவித்தால் என்னவாகும்? அடுத்து நம்ம பார்க்க போறது, சுய இன்பம் பழக்கத்திற்கு அடிமையாகி விடுவது ஆண் பெண் இரு பாலருக்கும் பொதுவான பிரச்சனை. பொதுவாக சுய இன்பம் ஒன்று பெரிய பாவச் செயல் இல்லை. அளவுக்கு அதிகமாகும் போதுதான் ஒரு சில கெடுதல்களை கொடுக்கிறது. காரணம் ஒருவருக்கொருவர் வேறுபடுகிறது. சுய இன்பம் பழக்கத்திற்கு அடிமையாகுவதில் என்டோர்பின் மற்றும் டோபமைன் ஆகிய முக்கிய பங்காற்றுகின்றன.
டோபமைன் நரம்பு மண்டலத்தை தூண்டி உணர்ச்சியை ஒரு கிளர்ச்சியை கொடுக்கிறது. இது விந்து வெளிப்படும் வரை அப்படியே ஒரு அபரிமிதமான சுகத்தை கொடுத்து கொண்டே இருக்கும். எண்டோர்பின் மன அழுத்தத்தையும் மனச்சோர்வையும் குறைத்து அப்படியே மன மற்றும் உடம்பை ரிலாக்ஸாக செய்கிறது. விந்து வெளிப்படுத்தும் ஆனந்தமாகவும் தூக்கம் வரை இதுதான் காரணம். மன அழுத்தத்தை குறைக்க சுயன்பம் ஒரு சுலபமான வழி என்று ஆகிவிட்டீர்களானால் அது அப்படியே உங்களை அடிமையாக்கிவிடும். பொதுவாக தனிமையில் இருக்கும்போது அல்லது தனிமையை உணரும் போதுதான் அடிக்கடி சுயன்பம் காணும் நிலைக்கு தள்ளப்படுகிறீர்கள். அவர்கள் தனிமை எண்ணத்திலிருந்து விடுபட அது தேவைப்படுகிறது. ஒரு சிலர் ஓவராக பலான படங்களை பார்த்து சுய இன்பத்திற்கு அடிமையாகி விடுகிறார்கள். இந்த சுய இன்பத்தை அளவு அதிகமாகும் போது என்ன நடக்கும்? அளவுடன் இருந்தால் பிரச்சனை இல்லை. ஆனால் அளவுக்கு அதிகமான சுய இன்பம் உடல் வலிமைக்கும் மனதிற்கும் தீங்கு விளைவிக்கிறது. இது ஒருவருக்கொருவர் மாறுபடுகிறது. ஏனென்றால் நாம் அனைவரும் வெவ்வேறு உடல் மற்றும் மனநிலையில் உள்ளோம். டாக்டர் சுய இன்பத்தை பற்றி கூறும்போது எண்டோக்ரைன் நரம்பு மண்டலத்தை பாதிக்கிறது. சுரப்பிகளின் சமன்பாட்டில் மாறுபாடு ஏற்பட்டு மூளையை பாதிக்கிறது. இது உங்களின் வாழ்க்கை மற்றும் உறவு முறைகளையும் பாதிப்பதுடன் செக்ஸ் உறவு முறைகளையும் பாதிக்கிறது. இளைஞர் ஒருவர் நாற்பத்தி ரெண்டு முறை தொடர்ந்து சுய இன்பம் அனுபவித்ததனால் உயிரிழந்த சம்பவத்தை பற்றி நீங்கள் அறிந்திருப்பீர்களா? ஆனால் ஆண்கள் மற்றும் பெண்களுக்கு ஏற்படும் விபரீதங்களை நாம் இப்போ பார்க்கலாம். நம்பர் ஒன், தொடர்ந்து நீங்கள் சுய இன்பம் செய்யும் போது உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் சோர்வு மற்றும் பலவீனம். நீங்கள் ஒரு முறை சுய இன்பம் செய்யும் போது மனமும் உடலும் ஒருவித நிம்மதியை உணர்வை உணர்வது சரிதான். இது உடலில் சுரக்கும் வேதிப்பொருட்களால் உண்டாகிறது. ஆனால் அடிக்கடி கைப்பழக்கத்தில் ஈடுபடும் போது மூளையும் உடலும் தொடர்ந்து வேலை செய்ய தூண்டப்படுவதால் சோர்வும் பலவீனமும் அடைகிறீர்கள். இரண்டாவது, பார்வை மங்கி போதல். நைட்ரிக் ஆக்சைடு மற்றும் ஆக்ஸ் ஆசிடை கோலைன் குறைபாடு ஏற்படுவதால் கண் நரம்புகள் பாதிக்கப்பட்டு பார்வை மங்கும். கண்களை சுற்றி கரும் புள்ளிகள் உண்டாகும். கைப்பழக்கத்திற்கு அடிமையாகும் போது இந்த வேதிப்பொருட்களின் குறைபாடு உண்டாகிறது. முகம் வட்டமாக காணப்படுவதுடன் கண்களுக்கு கீழ் கரும்புள்ளிகள் உண்டாகும். கண் பார்வையும் பாதிக்கப்படுகிறது. மூணாவது, மன அழுத்தம், திடீரென மனநிலையில் மாற்றம். அதிக கைப்பழக்கத்தின் மூலம் கார்டிசால் அளவு உடலில் அதிகமாவதால் மன அழுத்தம் சரி செய்ய உதவுவதுடன் உடலில் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்க காரணமானாலும் அதுவே மன அழுத்தம் அதிகமாக காரணமாகிவிடும். அதிகமாக கையடித்தலால் டெஸ்டோஜனான அளவு குறைந்து விடுவதால் திடீர் மனநிலை மாற்றத்திற்கு காரணமாகிவிடும். இந்த மாற்றம் மிக குறைந்த நேரம்தான் ஏற்படும் என்றாலும் உங்களின் நடவடிக்கைகளும் சமூக வாழ்க்கையும் பாதிப்பு பாதிக்க வாய்ப்புள்ளது.
நான்காவது, பாதிப்புகள். இதை நீங்கள் உங்களது நண்பர்களிடமே கவனித்திருக்கலாம். உங்களுக்கு சுய இன்பம் வேண்டும் என்ற எண்ணம் வந்தவுடன் உங்கள் நண்பர்களிடமிருந்து விலகிவிட தோன்றும். ஏதாவது காரணத்தை சொல்லி அவர்களை தவிர்த்து விடுவீர்கள். கையடித்தே கதி என்று ஆகிவிட்டால் அது உங்களின் அன்றாட வாழ்க்கை முறையை பாதிக்கலாம். இது உங்கள் சமூக வாழ்க்கையும் பாதிக்கும். ஐந்தாவது, கீழ் முதுகு வலி. அதிக கைப்பழக்கம் பின்பக்க கீழ் முதுகு வலியை கொடுக்கும். இதற்கு காரணம் நரம்பியக்க வேதிப்பொருட்களான டெஸ்டோஸ்டிரான், டிஹெச்இஏ, ஆக்சிடோசின் மற்றும் டிஹெச்டி எனப்படும் ஏற்படும் குறைவு. இந்த வேதிப்பொருட்களின் குறைபாட்டினால்தான் இ டூ என்ற ஹார்மோன் சுரந்து விடுவதால் இது வீக்கத்திற்கு காரணமாகி கீழ் முதுகு வலியை உண்டாக்குகிறது. ஆறாவது, விந்து விரைந்து வெளிப்படுதல். அதிக கைப்பழக்கத்தினால் விந்து விரைந்து வெளிப்படுத்திவிடும். மேலும் நரம்புகளும் பாதிக்கப்படுவதால் வெளிப்படும் வேகம் குறையவும் வாய்ப்புள்ளது. கொஞ்சம் அறிவியல் பூர்வமாக பார்ப்போமானால் விந்து வெளிப்படும் வேகத்தை உடலில் பாரப நரம்புகள் தான் கட்டுப்படுத்தும். அதிக கைப்பழக்கத்தால் இவை பலவீனப்படுவதால் விந்து வெளிப்படும் வேகம் குறைவதுடன் விந்து வெளிப்படும் போது ஏற்படும் அபரிமிதமான இன்பத்தையும் குறைத்துவிடும். ஏழாவது, செக்ஸ் வாழ்க்கை. அதிகமாக கையடிக்கும் பழக்கம் உள்ளவர்களுக்கு விந்து வெளியிட சற்று நேரம் அதிகமாக பிடித்தாலும் கையடித்தால்தான் ஆணுறுப்புக்கு விரைப்புத்தன்மை ஏற்படும் என்றாகி விடுவதாலும் அவர்களுக்கு சாதாரணமாக உடலுறவு கொள்வதில் சிக்கல் ஏற்படும். எட்டாவது, சிறுநீர் கழிக்கும் போது வலி. கைப்பழக்கத்திற்கு அடிமையானவர்களின் சிறுநீர் குழாய் பலவீனமாக சிறுநீர் கழிக்கும் போது வலி ஏற்படுவதாகவும் கூறுகின்றனர். சிறுநீர் குழாய் அழுத்தத்தை தாக்க முடியாமல் போய்விடுவதால் சிறுநீர் கழிக்கும் போது எரிச்சலும் வலியும் சிறுநீரை அடக்கும் தன்மை பாதிக்கப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அடிக்கடி சிறுநீரை வெளியேற்றும் நிலையும் ஏற்படுகிறது. ஒன்பதாவது, தூக்கமின்மை. கைப்பழக்கத்திற்கு அடிமையானவர்களுக்கு ஹார்மோன்களின் சமநிலை பாதிக்கப்படுகிறது. சுய இன்பத்தின் போது மிக முக்கியமான ஹார்மோனான ஹார்மோனை இழக்க ஏற்படுகிறது. இந்த ஹார்மோன் தான் தமது ஆரோக்கியமான தூக்கத்திற்கு முக்கிய காரணியாகும். இந்த ஹார்மோனுடைய பெயர் மெலடோனின். இந்த மெலடோனின் குறைபாடு தூக்கத்தை கெடுக்கிறது, தூக்கமின்மைக்கு காரணமாகிறது. தூக்கமின்மை ஏற்படுத்தும் பாதிப்புகளை இரு கட்டங்களாக பிரிக்கலாம். ஒன்று, எப்போதும் அசதியாக இருத்தல். இரண்டாவது, எதையும் கூர்ந்து கவனமாக செய்ய முடியாமல் கவனம் சிதறுதல் அதிகரித்தல். தூக்கமின்மை நாள்பட்ட நாள்பட்ட உடல் சோர்வுக்கும் சுத்தமாக தூக்கமில்லாமல் அவதிப்படும் நிலைக்கும் தள்ளிவிடும். இந்த நிலை கிட்டத்தட்ட கைப்பழக்கத்திற்கு முழுமையாக அடிமையானவர்களிடம் காணப்படும்.
அடுத்தது ஆணுறுப்பு சிறுத்து போதல். நீங்கள் நரம்பினாலும் நம்பா விட்டாலும் அளவுக்கு அதிகமான கைப்பழக்கத்திற்கு அடிமையாகி விட்டீர்கள் என்றால் ஆணுறுப்பு சிறுத்து போய் விடுகிறது. அறிவியல் பூர்வமாக ஆணுறுப்பு சிறுத்து போக இரண்டு காரணங்கள் உண்டு. நம்பர் ஒன், கொழுப்பு ஆணுறுப்பில் அதிகமாக சேர்ந்து இரத்த ஓட்டத்தை குறைத்து விடுதல். இரண்டாவது, ஆணுறுப்புக்கு விரைப்பு மற்றும் மீட்சித்தன்மையை கொடுக்கும் திசுக்களின் ஏற்படும் மீட்சித்தன்மை குறைபாடு. நீங்கள் கேட்பது புரிகிறது. கையடிப்பதற்கு ஆணுறுப்பு சிறுத்து போவதற்கும் என்ன சம்பந்தம் என்று. அதிகமாக கையடிக்கும் பழக்கம் ஆணுறுப்பின் திசு வளர்ச்சிகளை, அதாவது ஹெச்ஆர்ஹெச் என்ற ஹார்மோனை பாழாக்கி விடுகிறது. இதனால் கொழுப்பு மற்றும் ஸ்கார் திசுக்கள் ஆணுறுப்பை சிறுத்து போக செய்கிறது. சரி, இந்த அதிக கைப்பழக்கத்திலிருந்து விடுபட வீட்டு முறை வைத்திய குறிப்புகள் என்னென்ன? நல்ல வேளையாக இந்த கைப்பழக்கத்தினால் ஏற்படும் பாதிப்புகளை நமது அன்றாட வாழ்க்கை நடைமுறைகளை மாற்றுவதன் மூலம் நல்ல முறையில் சரி செய்யவும் முடியும். நம்பர் ஒன், உடற்பயிற்சி. ஒரு விதத்தில் பார்க்க போனால் அதிகப்பட்ட சக்தி தான் கைப்பழக்கத்தின் மூலம் வெளியேறுகிறது. ஆகையால் அதிகப்பட்ட சக்தியை உடற்பயிற்சி மூலம் வெளிப்படுத்திவிட்டால் கையடிக்க வேண்டும் என்ற ஆவல் குறைந்துவிடும். மேலும் உடற்பயிற்சி செய்வதன் மூலம் மூளையின் ஆற்றல் அதிகரிக்கிறது. தினமும் தவறாமல் காலையில் உடற்பயிற்சி செய்வதன் மூலம் அந்த நாளை புத்துணர்ச்சியுடன் தொடங்கலாம். உடற்பயிற்சி செய்வதன் மூலம் கையடிக்க வேண்டும் என்ற எண்ணம் குறைய தொடங்கும். நல்ல சத்தான உணவு, உடற்பயிற்சி நல்ல ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு வழிவகுக்கும். இரண்டாவது, தனிமையை தவிர்த்திடுங்கள். தனிமைதான் உங்களுக்கு முதல் எதிரி. தனியாக இருக்கும்போதுதான் சுய இன்பம் எண்ணங்கள் அதிகம் வரும். நீங்கள் தனியாக இருக்க வேண்டிய சூழ்நிலையில் வேறு ஏதாவது உங்களுக்கு பிடித்த பணியை மேற்கொள்ளுங்கள். நடைப்பயிற்சி மேற்கொள்ளலாம், நண்பர்களை சந்தியுங்கள், படுக்கை அறையில் தூங்க தூங்க மட்டும் உபயோகப்படுத்துங்கள், கையடிக்க அல்ல. மூன்றாவது, மன அழுத்தம் இல்லாமல் இருங்கள். சிலருக்கு மன அழுத்தத்தை குறைக்க கைப்பழக்கத்திற்கு அடிமையாகி விடுகிறார்கள். மன அழுத்தம் என்னும் ஒருவித எதிர்மறை சக்தியை சுய இன்பத்தால் மறக்க வென்றுவிட பார்க்கிறார்கள். ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக மன அழுத்தம் உங்களை திட மனதை குலைத்துவிடும். இது இப்படியே தொடர்வதால் கைப்பழக்கத்திற்கு அடிமையாகும் சூழ்நிலையும் வந்துவிடும். பல இயற்கையான முறைகள் மூலம் இதற்கு தீர்வு காணலாம். யோகா, தியானம், மூச்சு பயிற்சி, மசாஜ் போன்றவை நல்ல பலம் தரும். மேலும் இவை உங்கள் மனதையும் உடலையும் புத்துணர்ச்சியுடன் வைக்கும். அப்படியே உங்கள் கைப்பழக்கத்திலிருந்தும் விடுவிக்கும். நான்காவது, போஷாக்கான உணவு. உங்கள் செக்ஸ் வாழ்க்கையில் போஷாக்கான உணவின் பங்கு என்ன என்பதை நீங்கள் இன்னும் அறியாமல் கூட இருக்கலாம். பொதுவாக பால் பொருட்கள், இனிப்பு, மதுபானங்கள், காஃபி போன்றவை உங்கள் அன்றாட உணவின் அதிகம் இடம் பிடித்திருக்கலாம். இவை அனைத்துமே உங்களை சுய இன்பம் காண தூண் தூண்டிவிட வாய்ப்புள்ளது. போஷாக்கான உணவு என்றால் வேர்க்கடலை, சூரியகாந்தி விதைகள், சோயாபீன்ஸ், காய்கறிகள் மற்றும் பழங்கள் தான். அது மட்டுமில்லாமல் இவைதான் உங்கள் ஆரோக்கியத்தை மேம்படுத்துகின்றன. நிறைய தண்ணீர் குடியுங்கள். இது நீர்ச்சத்து குறைபாடு ஏற்படாமலும் காப்பாற்றுவதுடன் உங்கள் உங்களை புத்துணர்ச்சியுடனும் வைக்கும்.
ஐந்தாவது, பலான படங்கள். அதாவது பெரும்பாலான இளைஞர்கள் சீரழிந்து போவதற்கு, கைப்பழக்கத்திற்கு அடிமையாவதற்கு இந்த பலான படங்கள் தான். இவைதான் இந்த காலத்தில் மிக எளிதாக கிடைப்பதால் இன்னும் நிலைமை மோசமாகி விடுகிறது. பலான பட சீடிகள், புத்தகங்கள், வீடியோக்கள், புகைப்படங்களை தவிர்த்து விடுங்கள். டிவியில் பலான சேனல்களை தான் பார்க்கவும் கூடாது. பெற்றோர்கள் தங்களது குழந்தைகளின் அறையிலேயே கம்ப்யூட்டரிலோ வயதுக்கு மேற்பட்ட விஷயங்கள் உள்ளதா என்பதை பரிசோதியுங்கள். வளர் இளம் பருவத்தின் மேல் அதிக கவனம் தேவை. இது அவர்களின் வாழ்க்கையை நிர்ணயிக்கும் பருவம். அது வீணாகிவிடாமல் கவனத்தை செலுத்துங்கள். ஆறாவது, குங்குமப்பூ பால். குங்குமப்பூ கலந்த பால் கைப்பழக்கத்தினால் உண்டாகும் விளைவுகளை குறைக்கிறது. பாலிலும் குங்குமப்பூவிலும் உள்ள புரோட்டீன் மற்றும் விட்டமின்கள் உங்கள் செக்ஸ் வாழ்க்கையை வாழ்க்கைக்கு நல்லது. மேலும் கைப்பழக்கம் உந்துதலை குறைக்கிறது. தூங்குவதற்கு முன் இதை சாப்பிட்டால் நல்ல பலன் தரும். கடைசியாக இஞ்சியும் தேனும் கலந்த டீ. இஞ்சி ஒரு சிறந்த ஆன்டி ஆக்சிடென்ட் மற்றும் வைரஸ் எதிர்ப்பு சக்தி அளிக்கிறது. இஞ்சி தேன் டீ கைப்பழக்கத்தின் கெட்ட விளைவுகளை குறைப்பதுடன் உடல் மற்றும் மனம் தளர்ந்து போகாமல் உற்சாகத்தை தருகிறது. இதை நீங்கள் தினமும் அருந்தலாம். இஞ்சி துண்டுகளை வாயில் போட்டு கூட நாள் முழுவதும் மெல்லலாம். இந்த ஹெல்த் டிப்ஸ் உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மேலும் இது போல் ஆரோக்கியமான தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நினைச்சா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள்.